இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
ஏ போர்டில் ஜீரோ ஒன்பது மூணு எட்டு அஞ்சு ஆறு. நிறைய நம்பருக்குன்னு வேணாம், புதுசாக வரவங்களுக்கு நான் சொல்லிடுறேன். சார்ட் ப்ளஸ் ஏழு ஃபார்முலா எடுக்கிறதுனால எவ்வளோ நம்பர் வருது அதை ஃபைனல் பண்ணி கொடுத்துருவேன். பி போர்டில் மூணு ஜீரோ எட்டு ஒன்று ஒன்பது ஏழு, சி போர்டில் எட்டு ஜீரோ ஏழு ஒன்பது மூணு ஒன்று இந்த மாதிரி வந்திருக்கு. இதை நான் உங்களுக்கு ஃபைனல் பண்ணியிருக்கேன். ஃபைனல் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஜீரோ ஒன்பது மூணு சப்போர்ட்டுக்கு எட்டாம் நம்பர் போகிறேன். சி போர்டு பி போர்டில் மூணு ஜீரோ எட்டு சப்போர்ட்டுக்கு ஒன்றாம் நம்பர் போகிறேன். சரிங்களா? சி போர்டில் எட்டு ஜீரோ ஏழு ஒன்பது மூணு ஒன்று இதில் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இருக்கும். இதில் என்ன என்ன ஒரே ஒரு விஷயம்னா இந்த ஒரு அஞ்சாம் நம்பர் ரிப்பீட் ஏ போர்டுக்கே வருதுங்க. சரிங்களா? மீண்டும் ஏ போர்டுக்கு வருது. ஸோ அதனால் அது அது ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். அதை நான் மார்க் பண்ணுறேன், அங்கே விட்டுட்டேன். ஸோ வந்த நம்பர் திரும்ப இறங்குதான்னு தெரியல, அதுக்காக அதை விட்டுட்டேன். ஸோ இப்போ நம்ம வந்து ஸ்பெஷல் சி போர்டு பார்த்துட்டு போர்டை வந்து கன்ஃபார்ம் பண்ணலாம். ஸோ அஞ்சு மூணு எட்டு தான் பெண்டிங் இருக்குது, தெரியுதுங்களா? அந்த அஞ்சாம் நம்பர் நான் இங்கே சொன்னது ரிப்பீட்டுன்னு. அதேமாதிரி மூணு எட்டு எல்லா இடத்துலையும் மேட்ச் பண்ணியிருப்போம். ஸோ மூணு எட்டு. ஸோ கேரண்டியாக நாளைக்கு ரிசல்ட்டு இந்த அஞ்சு இதுலேருந்து ரெண்டு நம்பர் இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். சரிங்களா? இதுலேருந்து ரெண்டு நம்பர் இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகங்க. ஸோ அதை பயன்படுத்திக்காங்க. ஏதாவது உங்களால் ஒரு guessing ஏதாவது மேட்ச் பண்ண முடிஞ்சால் நீங்கள் மேட்ச் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ சி போர்டு ஃபைனல் பண்ணதை பார்த்துடலாம். சி போர்டில் மீண்டும் ஒரு எட்டாம் நம்பர் தான் நாளைக்கு நான் கொடுக்குறேன். சப்போஸ் மிஷின் நம்பரில் எட்டோ அஞ்சோ அடிச்சிச்சுன்னா நம்ம தகுந்த மாதிரி முடிவு பண்ணிக்கலாம். அதுக்காக தெளிவாக கேட்க சொல்கிறேன். அப்புறம் ஏழாம் நம்பர் மூணாம் நம்பர் ஒன்று அஞ்சு கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ பிசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். ஸோ முப்பத்தி எட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான நம்பருங்க. அதேமாதிரி முந்நூற்றி எண்பத்தி மூணு. சரிங்களா? நீங்கள் த்ரீ போட்டாலும் சரி, நீங்கள் பிசி விளையாண்டாலும் சரி, பிசி உங்கள் சாய்ஸில் வெட்டுறேன். முப்பத்தி எட்டாக இருக்கட்டும், எண்பத்தி மூணாக இருக்கட்டும், பார்த்துக்கோங்க. முந்நூற்றி எண்பத்தி மூணு ஜீரோ ஆறு முப்பது தொண்ணூற்றி மூணு பதினேழு பார்த்துக்கோங்க கொஞ்சம். சரிங்களா? இரநூத்தி பதினேழுன்னு வந்ததுங்க. அதுக்காக சொல்லிடுறேன் நான், அதையும் சொல்லிடுறேன். உங்களுக்கு கணக்கில் அந்த மாதிரி மேட்ச் ரெண்டு ஏழு வந்துச்சு அப்படின்னா அது கூட ஒன்று நம்பர் வச்சு மேட்ச் பண்ணிக்கோங்க. தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்பது, அதாவது எழுபத்தொம்பது ஐம்பத்தி நாலு ஒரு ஐம்பத்தஞ்சு மீண்டும் வருதுங்க. சரிங்களா? அஞ்சு அஞ்சு வருது, அஞ்சு ஜீரோ நாலு அதையும் பார்த்துக்கோங்க. அஞ்சு அஞ்சு அஞ்சும் வருது, எட்டு எட்டும் வருது, அதையும் சொல்லிடுறேன். ஸோ இப்போ நான் அதனால தான் நான் ஆல் போர்டு அதுக்கு போயிருக்கேன். சரிங்களா? ஆல் போர்டு பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு எட்டு போயிருக்கேன். ஸோ நாளைக்கு கண்டிப்பாக இது டபுள்ஸாவோ அல்லது இது கண்டிப்பாக ரெண்டு நம்பர் இருக்குன்னு மேலே சொல்லிட்டேன். இது கூட மூணாம் நம்பர் தான் சேருன்னு சொல்லியிருக்கேன். இல்லைனா இது கூட ஒரு இது கூட ஒரு ஆறாம் நம்பர் சேரலாம். சரிங்களா? அந்த மாதிரி தான் இருக்குது. சரிங்களா? இது கூட ஒரு மூணாம் நம்பரோ ஆறாம் நம்பரோ சேர்கிற மாதிரி தான் ரிசல்ட் இருக்குது. கண்டிப்பாக வந்து நாளைக்கு ஒரு அஞ்சாம் நம்பர் இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த அஞ்சாம் நம்பர் இருக்குது நாளைக்கு. ஒருவேளை இந்த அஞ்சாம் நம்பர் அவங்க மாற்றினாங்கன்னா இதனுடைய பவர் வரலாம், அதையும் சொல்லிடுறேன். அஞ்சாம் நம்பர் ஷூராக இருக்குங்க. அஞ்சாம் நம்பர் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது. ஒருவேளை அஞ்சாம் நம்பர் பேட்டர்ன் எடுக்கலை அப்படின்னா ஒன்றாம் நம்பர் கண்டிப்பாக வந்துடும். சரிங்களா? அதனால தான் நான் பதினேழும் கொடுத்துருக்கேன், ஐம்பத்தெட்டும் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம போர்டு ஃபைனல் பண்ணி கொடுத்துறேன். கொஞ்சம் டைம் இல்லை, நம்ம வாட்ஸ்அப் சேனல் மற்றது பேசுனதுனால. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா நமக்கு ஜீரோ ஒன்பது மூணு. சரிங்களா? இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வருது. ஜீரோ ஒன்பது மூணு வருது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஜீரோவும் சரி, ஜீரோ நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. மீண்டும் ரிப்பீட்டடாக வருது. அதேமாதிரி ஒரு ஜீரோவுக்கு அஞ்சு வரும். சரிங்களா? அதான் நான் இங்கே சொல்லியிருந்தேன், அஞ்சு வரும். ஸோ அதை நம்ம மிஸ் நம்பர் வந்தப்பறம் எப்படி வருதுன்னு பார்த்துட்டு இந்த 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 மாதிரி சொல்கிற நம்பரை மட்டும் நம்ம இது பண்ணிக்கலாம். ஒரு வேளை ஜீரோ இறங்கிடுச்சுன்னா நம்ம அஞ்சாம் நம்பருக்கு போயிடலாம். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஒரு எட்டாம் நம்பருக்கு நான் இங்கே மார்க் பண்ணி கொடுக்குறேங்க. சரிங்களா? ஒரு எட்டாம் நம்பர் இங்கே போடுறேன், ரெண்டு நம்பர். இன்னொரு நம்பர் நம்ம போனோம்னா ஒரு மூணாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. சரி, ஒன்பதாம் நம்பர் நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. மீண்டும் அப்படியே ஒரு ஒம்பது இறங்குதுங்க. சரிங்களா? ஒம்பது மூணு நம்பர் கொடுத்துருக்கேன். அதே போல் பி போர்டில் பார்த்தீங்கன்னா இந்த மூணு நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியமான மூணு நம்பருங்க. சரிங்களா? கண்டிப்பாக எட்டு மூணு பேட்டர்ன் ஜீரோ வரணும். ஜீரோ ஜீரோ கூட ஒரு செட்டு போட முடிஞ்சால் நீங்கள் பிசியில் போடலாம். அதனால தான் நான் ஜீரோ ஒன்பது ஒன்பது ஜீரோ அந்த மாதிரிலாம் பேர் பண்ணியிருப்பேன். கீழே பார்த்தா தெரியும். அதேமாதிரி நாளைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் சி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து அதிகப்படியான வந்த நம்பர் ஒரு ஜீரோ ஒன்று நான் மிஸ் பண்ணியிருக்கேன். சரி, பார்த்துக்கலாம் விடுங்க. சி போர்டில் எட்டு ஜீரோ. சரிங்களா? எட்டு ஜீரோ ஏழு அப்படி தான் வந்திருக்கு. ஒன்பது மூணு ஒன்று எட்டு ஜீரோ ஏழு ஒன்பது மூணு ஒன்று அதான் கொடுத்துருக்கோம். ஸோ ஒம்பது தூக்கிட்டு தான் அஞ்சாம் நம்பர் போட்டிருக்கோம். ஸோ ஆறு நம்பர் கொடுக்க முடியாது, அஞ்சு நம்பர் கொடுத்தனால அதை விட்டுட்டோம். ஜீரோ இங்கே மார்க் பண்ணுறேன், நம்ம வந்துச்சுன்னா போட்டுக்கலாம். ஏன்னா அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. சரிங்களா? நாளைக்கு மீண்டும் எட்டாம் நம்பரு, அது அதிகமாக வர நம்பர் பார்த்திங்கன்னா எனக்கு ஏழாம் நம்பர் அதிகமாக வருதுங்க. அதை விட்டு அப்புறம் எட்டாம் நம்பர் வருது. சரிங்களா? ஸோ நாளைக்கு ஒருவேளை திரும்ப இன்றைக்கி மிஸ் நம்பர் அடித்து ரெண்டு மூணு நாளாக எட்டு அடிச்சுட்டே இருக்கிறாங்க. ஸோ அப்படின்றப்ப இன்றைக்கி ஜீரோ கொடுத்துட்டாங்க, அந்த ஜீரோ திரும்ப ரிப்பீட்டு தான் வருது. ஜீரோவும் அஞ்சு சரி ரிப்பீட்டு தான் வருது. அதனால் அதை அப்புறம் பார்த்துக்கலாம். சரிங்களா? எட்டு ஜீரோ சரி எட்டு ஏழு. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மூணாம் நம்பர் போகிறேன். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஒன்றாம் நம்பர் போகிறேங்க. அஞ்சாம் நம்பர் நான் ஏ போல் ரிப்பீட் சொல்லியிருந்தேன், இங்கே வந்திருக்கு. நான் உங்களுக்கு மார்க் பண்ணி கொடுத்துட்றேன். மிஷின் நம்பர் வந்தப்பறம் கொஞ்சம் கரெக்டாக எடுத்து கொடுத்துட்றேன். ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷனாக போகிறது ஏழாம் நம்பர், எட்டாம் நம்பர். சரிங்களா? ஒன்றாம் நம்பர், மூணாம் நம்பர் போகிறேன். ஸோ அஞ்சு ஜீரோ ரிப்பீட்டாக அப்படின்றத நம்ம மிஷின் நம்பர் வந்தப்பறம் பார்த்துக்கலாம். கேரண்டியாக அப்படி பார்த்தா ஒரு அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். சரிங்களா? அதனால தான் ஆல் போர்டில் கொடுத்துருக்கேன். ஸோ திரும்ப நான் சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம். சரிங்களா? கொஞ்சம் நம்ம வாட்ஸ்அப் சேனல்லையும் நம்ம போடுறோம், அது ரெகுலராக போட்டுட்டு இருக்கிறது தான். ரெண்டு ஐம்பதுக்கு ரெண்டு ஐம்பது ரேஞ்சில் நம்ம மிஷின் நம்பர் எடுத்து கொடுப்போம். உங்களால் ரெண்டு ஐம்பதுக்கு அந்த டைமுக்கு வந்து உங்களால் டிக்கெட் பை பண்ண முடியல, புக்கிங் எங்கேயுமே இது பண்ண முடியல அப்படின்னா இந்த புரியுதுங்களா? அந்த நண்பர்கள் வந்து நீங்கள் வாட்ஸ்அப் சேனல் வந்து அங்கே வந்து இது பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு நாற்பதுக்கே உங்களுக்கு கொடுத்துருவோம். ஒரு பத்து நிமிஷம் முன்னாடியே உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருவோம். நீங்கள் இன்னும் கொஞ்சம் யோசிச்சு இன்னும் போடலாம். நம்ம எடுத்து கொடுக்குறது நம்ம கம்பேர் பண்ணி கொடுக்குறோம். உங்களை மேட்ச் பண்ண சொல்லியிருந்தோம். பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஐம்பத்தி எட்டு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதேமாதிரி ஜீரோ அஞ்சு இதில் தான் அஞ்சு அஞ்சு பிசியில் கொடுத்துருக்கேன். இதை தான் கம்பேர் பண்ண எப்படி கொடுத்துருக்காங்கன்னு. அதேமாதிரி அறுபத்தி மூணு முப்பத்தி ஆறு பார்த்துக்கோங்க. வேணும்னா நீங்கள் முப்பத்தி எட்டு எண்பத்தி மூணு பேரும் போகலாம். அதை நான் பிசியில் கொடுத்துருக்கேன், இங்கே கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ அதேமாதிரி பத்தொம்போது தொண்ணூற்றி ரெண்டு இதை வந்து தொண்ணூற்றி ஒன்றாவும் நீங்கள் ப்ளே பண்ணலாம். சரிங்களா? இந்த ஒரு சில நம்பர் மட்டும் நான் சொல்கிறேன் நான். அதேமாதிரி ஜீரோ ஒன்று முப்பத்தி மூணு பதிமூணு மூணு மூணு பாருங்கள், ரெண்டு நாளாக வந்துட்டுருக்கு. சரிங்களா? நாளைக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி ஜீரோ ஒன்பது எண்பத்தி நாலு. சரிங்களா? ஜீரோ தொண்ணூறுன்னு வந்துச்சு, தொள்ளாயிரம்னு வந்துச்சு. அதை நான் த்ரீடியில் கொடுத்துருக்கேன், பார்த்து இது பண்ணிங்களா. அதேமாதிரி டபுள்ஸ் அப்படின்னா நாளைக்கு எந்த நம்பர் டபுள்ஸ்னால் ஒரு மூணாம் நம்பர் வரலாம். ஸோ சரிங்க, மூணாம் நம்பர் தான் வந்திருக்கு, நேற்று வந்திருக்கு, ரெண்டு நாளாக வந்துட்டுருக்கு. அதனால் மூணாம் நம்பருக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. முடியலன்னா பிசியிலாவது போட்டுருங்க ஒரு செட்டு. அதே போல் ஒன்பது ஒன்பது பார்த்துக்கோங்க, இம்பார்ட்டண்டான நம்பர். இல்லைன்னா இதுக்கு பவர் நாலு நாலு வருது. சரிங்களா? இதுதான் அதிகப்படியாக மேட்ச் ஆகிருக்கு. இதை வச்சு தான் நம்ம த்ரீ டி சிக்ஸ் டி எல்லாமே மேட்ச் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி தான் வந்திருக்கு. நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் திரும்ப சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ சிக்ஸ் டி நம்பர் பார்த்தலாம். எழுநூற்றி எண்பத்தி நாலு நானூற்றி எழுபத்தி நாலு. இந்த நாலு நாலு சொன்னானுங்களா, நானூற்றி எழுபத்தி நாலு. ஒருவேளை அந்த ஏழுக்கு பதிலாக இன்றைக்கி இன்றைக்கி அடித்தாங்க இல்லையா, ஏழுக்கு பதிலாக மாற்றி அடிக்கணும்னு நினச்சா ஆறாம் நம்பர் அடிப்பாங்க, நானூற்றி அறுபத்தி நாலு. பார்த்துக்கோங்க. நூற்றி தொண்ணூற்றொம்போது ஒரு முக்கியமான நம்பர், ஒன்பது ஒன்பது வருன்ற மாதிரி தான் நான் நே இன்றைக்கி எதிர்பார்த்தேன். ரெண்டு அதுவுமே ரெண்டு நாளாக கொடுக்குறது தான், மூணு மூணு அது இதுவும் கொடுக்குறது தான். ஸோ எட்நூற்றி பத்தொம்போது நூற்றி பத்தொம்போது பார்த்துக்கோங்க. அதேமாதிரி எண்பத்தஞ்சு முந்நூற்றறுபத்தி மூணு. சரிங்களா? இது வந்து சிக்ஸ் டி, இது வந்து ஃபைவ் நம்பர்ஸ் மேட்ச் ஆனிச்சு, இதுவும் ஃபைவ் நம்பர் மேட்சாக இருக்குது, அதனால் கொடுத்துருக்கேன். முந்நூற்றி அறுபத்தி மூணு. சரிங்களா? மூணு ஆறு மூணு இல்லைன்னா ஆறு மூணு மூணு பார்த்துக்கோங்க சாமி. இது கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் தான். இதை தான் நான் மேலே ஷார்ட்கட்டில் கொடுக்க போகிறேன். அந்த மாதிரி தான் எனக்கு மேட்ச் ஆகிருக்கு. அதேமாதிரி இன்னொரு சிக்ஸ் டி நம்பர் இருக்குது. என்னென்னா நூற்றி எண்பத்தி ஒன்பது ஐநூற்றி அறுபத்தெட்டு. சரிங்களா? அஞ்சு ஆறு பேட்டர்ன் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அஞ்சு ஆறு அப்படின்னு சொல்லியிருந்தேன் உங்கள்கிட்ட. சரிங்களா? அஞ்சு ஆறு அது கூட தான் இதை உட்காருன்னு சொல்லியிருந்தேன். இங்கே பாருங்கள், அஞ்சு ஆறு அது கூட மூணு எட்டை தான் சொல்லியிருந்தேன். ஸோ அதனால தான் அதை வச்சு ஐநூற்றி அறுபத்தெட்டு அறுநூற்றி முப்பத்தெட்டு. இதேமாதிரி இன்னொரு நம்பர் சொல்லியிருந்தேன். இந்த நம்பர் பார்த்துக்காங்க, ஜீரோ அஞ்சு தொள்ளாயிரம் தொண்ணூறு. சரி சரிங்க சரிங்களா? ஸோ எல்லா நம்பரும் கொடுத்துருக்கேன். ஃபோர் டி ப்ளே பண்ணுறவங்க ஒரு லிமிட்டாக லிமிட் லிமிட்டாக வந்து இருபது ரூபா டிக்கெட்டில் ப்ளே பண்ணுங்கள். ஜீரோ தொண்ணூறு பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப வந்த நம்பர்ஸ் பூரா நான் அண்டர்லைன் பண்ணியிருக்கேன். இன்னும் வேணா கூட கிடச்சா உங்களுக்கு ஃபைனல் பண்ணி கொடுக்குறேன். அதேமாதிரி ஜீரோ எண்பத்தி ஒன்று ரொம்ப ரொம்ப முக்கியமான நம்பருங்க. அதேமாதிரி ரெண்டு ரெண்டு ஆறுக்கு அப்படியே ரெண்டு ரெண்டு ஒன்றும் வரலாம். சரிங்களா? அந்த மாதிரி தான் வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எட்டு நாலு நாலு பார்த்துக்கோங்க. நாலு நாலு டபுள் சொன்னோம்ல, அது எட்டு நாலு நாலுன்னு வந்திருக்கு. அதேமாதிரி ஆறு எட்டு எட்டு ஒன்று எட்டு எட்டுன்னு வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதேமாதிரி ஐநூற்றி முப்பத்தாறுன்ற நம்பர் ஒரு நல்ல நம்பர். ஸோ நாளைக்கு வாய்ப்பு இருக்குன்னா ஐ அஞ்சு ஆறு பேட்டர்னில் கொடுத்துக்குறோம். எட்டாம் நம்பர் கூட அஞ்சு ஆறு கொடுத்து ஒரு மூ ஆறாம் நம்பர் கூட கொடுத்துக்கிறோம், பார்த்துக்கோங்க. ஜீரோ எழுபத்தொன்று. சரிங்களா? இப்போ நான் மார்க் பண்ணணும் அப்படின்னா எந்த நம்பர் அப்படின்னு எனக்கு அதிகப்படியாக வந்து இதாக வருதுன்னா லிமிட்டாக ப்ளே பண்ணுறவங்களுக்காக இதை பண்ணுறேன். மற்றவங்க எல்லா த்ரீடியும் ஃபாலோ பண்ணுங்கள். லிமிட்டாக ப்ளே பண்ணுறவங்களுக்காக கொடுக்கக்கூடிய நம்பர்ஸ் இது. சரிங்களா? லிமிட்டாக ப்ளே பண்ணுறவங்க சூஸ் பண்ணி அதாவது ஒன்று ரெண்டு நம்பர் விட்டுட்டு தான் கொடுக்குறேன். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான நம்பர். நம்ம கட்டம் கட்டின எல்லாமே ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான நம்பர். சரிங்களா? இது மட்டும் முடிஞ்ச எட்டு எட்டோ அஞ்சு அஞ்சு அந்த பேட்டர்ன் வருது. நம்ம மிஷின் நம்பரில் அந்த மாதிரி டபுள்ஸ் இறங்கிடுச்சுன்னா நம்ம மாற்றி கொடுக்கலாம். இருந்தாலும் நாளைக்கு ஒரு நாளைக்கு நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்களா? கண்டிப்பாக என்ன மீண்டும் டபுள்ஸ் அடிக்கணும். சரிங்களா? ஒரு நாள் ஒரு நாள் டபுள்ஸ் அடிச்சிட்ருக்கு. கண்டிப்பாக நாளைக்கு டபுள்ஸ் அடிக்கணும். சரிங்களா? திரும்ப சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? அதனால் அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இதை எந்த மாதிரி நம்ம வந்து ஷார்ட் அவுட் பண்ணலாம் அப்படின்னா இதை பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அஞ்சு அப்படின்னா அஞ்சு ஜீரோ எட்டு பேட்டர்ன் ஒரே மாதிரி தான் வரும். ஸோ அதனால் வந்து நான் ஏழு அஞ்சு ஜீரோக்கு போகிறேன், அந்த மாதிரி வைக்கிறேன். எப்படி ஷார்ட் பண்ணி கொடுக்குறேன்னு பாருங்கள் உங்களுக்கு. அதே மாதிரி இந்த நான் ஆறாம் நம்பரை இங்கே போடுறேன். இது ஆக்சுவலி இது நாலு ஏழுன்றது நாலோட கட் நம்பர். இது இதெல்லாம் ஒரே இது ஒரு ஃபேமிலி, அந்த அஞ்சு ஜீரோ எட்டு ஒரு ஃபேமிலி. கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம், அது உங்களுக்கு தெரியாது, நான் ட்ரிக்ஸில் சொல்கிறேன் நான். சரிங்களா? நாலு ஆறு ஒம்போதெல்லாம் ஒரு ஃபேமிலி, அஞ்சு ஜீரோ எட்டுலாம் ஒரு ஃபேமிலி. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா எட்டு அப்படின்னா நம்ம எல்லாருமே வந்து மூணாம் நம்பர் ப்ளே பண்ணுவோம், இல்லை அப்படின்னு அஞ்சாம் நம்பர் ப்ளே பண்ணுவோம். சரிங்களா? எட்டு அப்படின்னா ஸோ இப்போ இதை பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சுன்னு வச்சுக்கிட்டாலும் இதை எட்டு எட்டுன்னு வச்சுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டுன்னு வந்துருச்சு நமக்கு. புரியுதுங்களா? தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள். எட்டு அஞ்சு ஜீரோ ஒரு குரூப், ஆறு நாலு ஒன்பது ஒரு குரூப். சரிங்களா? இது ஒரு குரூப், இது ஒரு குரூப்பாக நான் பிரிச்சிருக்கேன். அதில் அஞ்சு ஜீரோ அப்படின்றது வந்திருக்கு. சரிங்களா? அது கூட எட்டாம் நம்பர், எட்டாம் நம்பர் ஃபேமிலி தான் இது. அதேமாரி இங்கே இது கட் நம்பர் நாலு, இது ஏ போர்டு மட்டும் சொல்கிறேன். இது கட் நம்பர் நாலு, இது வந்து ஆறு அப்படின்றப்ப இது ஒரு ஃபேமிலி. அப்போ வந்து ஒன்பதாம் நம்பர் ஃபேமிலி. இன்னும் ஏற்கனவே ஒம்பது அடிச்சிட்டாங்க. சரிங்களா? ஸோ அப்போ வந்து நாளைக்கு ஒரு நாலாம் நம்பர் பேஸில் இப்படி வரலாம், இல்லைன்னா ஆறாம் நம்பர் பேஸில் ஃபஸ்ட்டு போர்டு வரலாம். சரிங்களா? எழுதுறதுக்கு இடம் இல்லை, சரி இருந்தாலும் நான் இங்கேயே போடுறேன், பார்த்துக்கோங்க. ஸோ நாலாம் நம்பர் அல்லது ஆறாம் நம்பர், இங்கே பாருங்கள் அடிச்சுட்டு கொண்டு எழுதுறேன். நாலாம் நம்பர் இல்லைன்னா ஒரு ஆறாம் நம்பர் ஒரு போர்டு இறங்கலாம். இதில் என்னென்னா எட்டு எட்டு அப்படின்னு பார்க்குறோம். சரிங்களா? இது இதுக்கு அடுத்தபடி சொன்னதுன்னா எட்டு தான் இதில் மிச்சம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் நம்பர் தான் வரும். ஸோ அப்படி பார்க்குறப்ப எட்டாம் நம்பர் அப்படின்னா இப்படி போகலாங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு நமக்கு ஒரு மூணாம் நம்பர் வரலாங்க அப்படி. சரிங்களா? இதுதான் வந்து ஷார்ட் அவுட் பண்ணியிருக்கேன். இதில் தான் வந்து நான் எடுத்து கொடுத்துருக்கேன். சரிங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும் ஆறு மூணு மூணு கொடுத்துருக்கேன், அதான் சொன்னேன். அதேமாதிரி நாலு எட்டு எட்டை நான் ஆறு எட்டு எட்டுன்னு போட்டுட்டேன். ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்குது. பா நம்ம இது பண்ணிக்கலாம். சரிங்களா? ஆனால் இதை வந்து நம்ம ஏழு நாலு ஏழு ஏழுன்னு ஒரு பேட்டர்ன் அடிச்சிச்சு தெரியுங்களா? அதேமாதிரி ஏழு நாலு நாலுன்னு அடித்தது ஞாபகம் இருக்குங்களா? இப்போ திருப்பி அடித்தாங்க ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பழைய இதை எடுத்து அடித்தாங்க. அதே இதில் தான் திரும்ப ஆல்ட்ரு பண்ணுற மாதிரி வருது. வந்தால் டபுள் எயிட் வரணும், இல்லை டபுள் த்ரீ வரணுங்க. அதான் கான்செப்ட்டு. சரிங்களா? சிம்பிளாக சொல்லி முடிச்சிட்டேன். அதை விட்டிங்கன்னா அடுத்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இங்கே வந்துருங்க ஐநூற்றி முப்பத்தி ஆறு அந்த பேட்டர்ன். சரிங்களா? ஐநூற்றி முப்பத்தி ஆறு அப்படின்னு ஒரு பேட்டர்ன் இருக்குது.
சரிங்களா? இல்லைனா முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு. சரிங்களா? ரெண்டே நம்பர் தான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் வரும். அப்படி இல்லைன்னா இங்கே எழுதுகிறேன் பாருங்கள், மேலே எழுதின பேட்டர்ன் நாலு எட்டு எட்டு ஆறு மூணு மூணு. சரிங்களா? இந்த மாதிரி தான் வருது நமக்கு. சரிங்களா? இல்லைன்னா மூணு மூணு ஆறு, அது பாக்ஸ் தான். இந்த நம்பர் எல்லாமே பாக்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? பாக்ஸ் சொல்லணும்னு தேவையில்ல, ரெகுலராக விளையாடுறவங்களுக்கு. இருந்தாலும் நான் மிஸ் நம்பர் வந்தப்பறம் நான் உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன். இன்றைக்கி வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடுச்சு, பொறுமையாக பாருங்கள், பார்த்துட்டு வாங்க. நாளைக்கு ஒரு திருடி தட்டி தூக்கிடலாம். சரிங்களா? அதுக்கு மட்டும் திரும்ப சொல்கிறது, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.